Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு முள்ளங்கி, முருங்கைக்காய், தண்டங்கீரையோட தண்டு போட்டு ஒரு விதமான சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான மொதல் பருப்பு வேக போடுறதுக்கு என்னென்ன போட்டு நான் வேக போகிறேன்னு பாருங்க. ரேஷன் அரிசி சாரி ரேஷன் பருப்பு வச்சு தான் நான் வந்து சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த பருப்பு எடுத்திருக்கேன். எனக்கு தேவையான பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் இந்த பருப்பு. அதை எடுத்துகிட்டு நான் கழுவிட்டு காமிக்கிறேன். நான் பருப்பை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். பருப்பு வேகிறதுக்கு மட்டும்தான் வச்சுட்டு நான் இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் கூடவே போடுங்க பருப்பு சாம்பாருக்கெலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பருப்பு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வாய்வு, அதனால வாய்வு கலைக்கிறதுக்காண்டி இந்த பெருங்காயத்தூளை நம்ம நிறையா போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இதுலேயே நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தாளிக்கும் போது சீரகம் போட்டு தாளிப்பேன். நான் இதுலேயும் வேக வைக்கும் போது கொஞ்சம் கசக்கி விட்டுட்டு போடுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து விளக்கெண்ணெய் ஊற்ற போகிறேன். பாருங்கள், கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. விளக்கெண்ணெய் ஊற்றுறது எங்கள் அம்மாவோட ஸ்டைலு, நல்லது தான். சீக்கிரமாக பருப்பும் வேகும், உடம்பு சூட்டையும் குறைக்குன்றதுக்காண்டி நம்ம வந்து மற்றதுலலாம் நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றுனா ஒரு மாதிரியாக ஸ்மெல் தெரியும். ஆனால் பருப்பு வேகும் போது பார்த்தா அது ஒரு வாசமாக வரும். அதனால் எங்கள் அம்மா விளக்கெண்ணெய் ஊற்றி செய்வாங்க, அதே மாதிரி தான் செய்கிறேன். இப்போ நான் இதை அடுப்பில் ஏற்றிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். Welcome to Yasika Suriya channel. ஏற்கனவே ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்பேன், அதுலேருந்து நான் திருப்பி இதை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி விட்ட சாம்பார் தான். ஏற்கனவே பருப்பு வேக போடுறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி பருப்பு வேக போட்டுட்டு அரைச்சி விட்ட சாம்பாருக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை முழுசாகவே உரித்து வச்சுருக்கேன். ஒரு அரை பல் பல்லாரி வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அவரைக்காய் ரெண்டு, முருங்கைக்காய் ரெண்டு, அப்புறம் வந்து முள்ளங்கி நல்லா தக்காளியாக ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன தண்டுன்னா, இது என்ன சொல்லுவாங்க, ம் தண்டங்கீரை இருக்குல்ல, அந்த தண்டங்கீரையோட தண்டு. அதாவது தண்டங்கீரை இந்த இந்த மாதிரி இருக்கும், ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும் வேரோட. அதில் வந்து இந்த நுனி பகுதி இருக்கும்ல, இதுங்க வந்து வெறும் இலையாக இருக்கும். அதுலேருந்து இப்படி ஒடிச்சா இந்த சவுண்டு கேட்கணும். இந்த இந்த மாதிரி சவுண்டு கேட்குற அந்த தண்டை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டால் சாம்பார் ரொம்ப வாசனையாக இருக்கும், அதுக்கு தான். அப்புறம் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து தேவையான பொருள் தேங்காய், மஞ்சத்தூள், ஜீரகம், சாம்பார் பொடியும் சேர்த்தே நான் அரைச்சி அதில் ஊற்றினேன். அப்புறம் உப்பு. இப்போ இந்த பருப்பு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல, இது வந்து என்னென்ன மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜீரகம், அப்புறம் வந்து இதில் வந்து ஜீரகம், பெருங்காயத்தூள், விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு தண்ணி விட்டு ரேஷன் பருப்பில் வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். எப்படி நல்லா மலர்ந்து இருந்திருக்கு பாருங்கள். நல்லா குக்கரை திறக்கும் போதே வாசனை, விசில் வரும் போதும் வாசனை. அப்போ வந்து இப்போ வந்து நம்ம இந்த காய்கறி எல்லாத்தையுமே, அதாவது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அவரைக்காய், முருங்கைக்காய், இந்த தண்டு, பச்சை மிளகாய், முள்ளங்கி, தக்காளி, உப்பு, இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காமி.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி விட்றதுக்கு நான் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லா காயும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி மட்டும் போட்டு நம்ம அரைச்சி இதை வந்து அரைச்சிட்டு வந்து இதுலேயும் சேர்த்து ஊற்றி ஒரே ஒரு விசில் மட்டும்தாங்க. விசில் கூட வரக்கூடாது. வரும்போது அப்படியே அமர்த்திடணும். ஏன்னா காய் குழஞ்சிரும். அதுக்காண்டி வர்றதுக்கு முன்னாடியே அமர்த்திடணும். இப்போ நான் அதை அரைச்சி ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த அரைச்சி வச்சதையும் ஊற்றியாச்சு. இந்த பாருங்கள், நல்லா குறை குறைன்னு அரைஞ்சிங்க போதும். இந்த மாதிரி அரைச்சி விட்டுட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருங்க. விசில் வர்றதுக்கு முன்னாடி அமர்த்திடலாம். அரைச்சி விட்ட சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து விசில் வந்துருச்சு, அதுக்குள்ளே ஒரு தாளிப்பை பார்த்துடலாம். அதுக்கு தேவையானது வந்து வெந்தயம், கடுகு, ஜீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயம் வச்சுருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி நான் வேக வைக்கும் போதும் போட்டுக்கலாம், இல்லை தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தாளிக்கும் போது போட போகிறேன். தாளிக்கும் போது கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு ரெண்டு அஞ்சு சின்ன வெங்காயம் வதக்கி போடுங்க, சூப்பராக இருக்கும். நான் ஒத்த கையிலே வந்து கேமரா வீடியோ எடுக்கிறதுனால நான் உங்களுக்கு தாளிச்சிட்டே காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குக்கரை விட்டு ஆவி விட்டு போயுமே இதாயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே குக்கரை திறக்கவே சரியான மணமாக இருக்குங்க. நல்லா காயெல்லாம் நல்லா வெந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் ஆவி பறக்குது. இப்போ வந்து நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டோம்ல தாளிக்கிறதுக்கு, அதை வந்து இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சூப்பரான அரைச்சி விட்ட சாம்பார் தயார். இந்த மாதிரி நீங்கள் நிறையா பண்ணுங்கள், செம்மையாக இருக்குங்க. இந்த ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சாம்பார் நல்லா வந்துச்சுன்னு சொல்லுவீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் கொடுங்க. அப்போ தான் வந்து என்னோடய ஃபீட்பேக்ஸ்லாம் நான் என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும். நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேங்க. ஒன் பார்ட் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கேன். முறுக்கு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்றது போட்டிருக்கேன். மூணு தலைமுறைக்கு ஏற்ற மாதிரி அப்பம் போட்டிருக்கேன். அப்பம் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதுதான் சூப்பராக போயிட்டுருக்கு வியூஸு. நீங்கள் அதை போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டேன், ஆனால் நல்லா போயிருக்கு வியூஸு. நிறைய வீடியோ இந்த மாதிரி போட்டிருக்கேன், பயனுள்ள வீடியோலாம் போட்டிருக்கேன். நிறையா பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.